இஸ்ரேல் முடிந்துவிட்டது. இப்போது அமெரிக்கா பக்கம் வரலாம். அமெரிக்காவுடைய வரி தொடர்பான விவகாரம் இப்போது உலக நாடுகளில் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்கு அமெரிக்கா வைத்திருக்கின்ற அந்த வரி தொடர்பான விடயத்தை சமாளித்து எப்படி குறைத்துக் கொள்ளலாம், அவர்களோடு எந்தெந்த விடயங்கள் இணக்கப்பாடு வரலாம் என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தி இந்தோனேஷியாவுடைய நாடுகள் பல அவர்களோடு முக்கியமான கலந்துரையாடல் ஈடுபட்டு ஒரு உடன்பா உடன்பாட்டுக்கு வந்து அவர்கள் வரிகளை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இலங்கை அரசாங்கமும் ஏற்கனவே நாற்பத்தி நான்கு வீதமாக இருந்த அந்த வெட் வரியை முப்பது வீதமாக குறைத்திருக்கிறார்கள். பதினான்கு வீதமாக இது மிகப்பெரிய ஒரு வரி குறைப்பாக அமல்படுத்தப்பட்டு குறைந்திருக்கிறது. இன்னும் அதனை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக ஒரு செய்தி இருக்கிறது. ஞாயிறு தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. வரியை குறைப்பதற்கான அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை ஆரம்பம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அமெரிக்கா முன்மொழிந்த முப்பது வீத வரியை குறைப்பதற்காக இலங்கை பிரதிநிதிகள் வெள்ளிக்கிழமை அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளோடு நிகழ்நிலை ஊடாக கலந்துரையாடலை முன்னெடுக்க உள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. எனவே நேற்று முன்தினம் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்கான நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் அதனுடன் தொடர்புடைய அரசு அதிகாரிகளால் இந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே முப்பது வீதம் வரை குறைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இலங்கையினுடைய இலங்கைக்கு அமெரிக்க பொருட்கள் இறக்குமதியாகின்ற போது விதிக்கப்படுகின்ற அந்த வரி தொடர்பான விடயத்தில் கரிசனை கொண்டு அதனை குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதான சில கோரிக்கைகளும் இருக்கிறது. எனவே எண்பத்தெட்டு வீதமான வரி இருக்கிறது, எண்பத்தெட்டு வீதமான பொருளாதார இடைவெளி இருக்கிறது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில். அதை நாற்பத்தி நான்கு வீத வரியை அறிவித்த அமெரிக்க ஜனாதிபதி அதனை ஓரளவு சீர் செய்திருந்தார். எனவே அந்த இடைவெளியை இன்னும் முப்பது வீதமாக குறைத்துக் கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. எனவே இந்த விடயத்தில் இப்போது அமெரிக்கா இறங்கி வந்திருக்கிறது. இலங்கையும் சில விடயங்களில் இறங்கி சென்றால் தான் இது தொடர்பான விடயங்களை மேற்கொள்ள முடியும். எனவே அமெரிக்க இலங்கைக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் தொடர்பான விடயத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் வெற்றியளிக்கும் பட்சத்தில் இன்னும் வரி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதனை தொடர்ந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.